Welcome to Shehzaad view. Pandian ஸ்டோர்ல சொன்னபடி சரவணன் மற்றும் தங்கமயில் சென்னைக்கு அனுப்புவதற்கு ஏற்பாடு செஞ்சுட்டாங்கங்க. அதன்படி தெரிந்த நபரை வச்சு அங்கே ஒரு ரூம் புக் பார்த்தாச்சு அப்படின்னு வீட்டுல இருக்கிறவங்கள்ட்ட சொல்றாங்க. அதற்கு ஒவ்வொருத்தரும் அப்படிப்பட்ட ரூம் ஹனிமூனுக்கு செட் ஆகாது, தனியா ஹோட்டல்ல ரூம் எடுத்தாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே பாண்டியன் மீனாட்ட சொல்லி ட்ரைனிங் போன ஹோட்டல்ல ரூம் புக் பண்ண விசாரிச்சு சொல்லு அப்படின்னு சொல்றாரு. அதற்கு வந்து தங்கமயில இந்த குழப்பமே வேணாம், நம்ம ஈஸியா ஆன்லைன் மூலமா புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்கங்க. எப்படி தேட்டருக்கு நாங்க போகும்போது புக் பண்ணணும் அதே மாதிரி ஈஸியா பண்ணலாம் அப்படின்னு சொன்ன நிலையில பாண்டியனுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சுங்க. அப்போது கோமதி, நீங்க ரெண்டு பேரும் படம் பார்க்க போனதுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவாச்சு, அதே மாதிரி இப்ப ஹனிமூனுக்கு ஆன்லைன்ல புக் பண்ணா ரொம்ப காசாகும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு தங்கமயில அப்படியெல்லாம் இல்லாத ஆன்லைன்ல புக் பண்ணா டிஸ்கவுண்ட் ஆஃபர் என்ன நிறைய போட்டு கம்மி விலையில ஹோட்டல்ல புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுக்குறாங்கங்க. உடனே தங்கமயில் சொல்றத நம்பி பாண்டியனா அப்படி ஆன்லைன்லயே செக் பண்ணி பாரு அப்படின்னு சொல்றாரு. உடனே தங்கமயில் செக் பண்ணிட்டு மூணு நாளைக்கு தங்கி சாப்பிட்றதுக்கு அஞ்சாயிரம் ஆகுது அப்படின்னு சொல்றாங்கங்க. இதை கேட்டதுமே பாண்டியன் அப்படின்னா பரவாயில்லையே, இதை புக் பண்ணிடு அப்படின்னு தங்கமயில் சொல்றாரு. தங்கமயில் சொல்றதையும் நம்பிட்டாருங்க. ஆனா மீனாவுக்கு சந்தேகம் அப்படிங்கிறதுனால தங்கமயில்கிட்ட நல்லா பார்த்து செக் பண்ணிக்க அப்படின்னு சொல்றாங்கங்க. ஏன்னா சென்னையில அப்படி ஒரு ஹோட்டலே கிடையாது அப்படின்னு சொன்ன நிலையில அனைவரும் ஆமா நல்லா செக் பண்ணு தங்கமயில் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு தங்கமயில் வந்து நான் நல்லா செக் பண்ணிட்டேன், மாமாக்கு கூட மெசேஜ் வரும், நான் புக் பண்ணதும் அப்போ வேணா எல்லாரும் பாத்துக்கங்க அப்படின்னு சொல்றாங்கங்க. உடனே பாண்டியனோட ஏடிஎம் வாங்கி ஹோட்டல்ல புக் பண்ணிடுறாரு. அப்போது பாண்டியனுக்கு வந்த மெசேஜ்ல ஐயாயிரம் ரூபாய் தான் போயிருக்கு அப்படின்னு பாண்டியனுக்கு சந்தோஷமாயிருச்சுங்க. ஆனா மீனா ராஜியிடம் இதுல ஏதோ ஒரு வில்லங்க இருக்கு, பாண்டியன் மாமாவா நல்லா தங்கமயில் ஏமாத்த போறா, கண்டிப்பா ஐயாயிரம் ரூபாய்க்கெல்லாம் அந்த ஹோட்டல் கிடைக்காது, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வில்லங்க காத்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்கங்க. அதுக்கு ராஜி நான் வேணா சொல்லட்டா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே மீனா நமக்கு எதுக்கு தேவையில்லாத வம்பு, மாமா பாடு மருமக பாடு, நம்ம இதுல தலையிட வேணாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் உஷாராயிட்டாங்க. இதை தொடர்ந்து தங்கமயில் நைட்டு தூங்கும்போது மெசேஜை பார்க்கும்போது அவர் புக் பண்ண வெறும் அட்வான்ஸ் தொகை தான், அந்த வகையில மீதம் இன்னும் இருபது ரூபா கொடுக்கணும், இருபதாயிரம் கொடுக்கணும் அப்படின்றது போல வந்திருக்குங்க. இதனை பார்த்து அதிர்ச்சியான தங்கமயில் பாக்கியத்துக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்றாங்க. உடனே பாக்கியம் இப்போது எதையும் வீட்டுல சொல்லாத, மாப்பிள்ளையோட நீ போயிட்டு வா, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம், பேசாம போய் ஹனிமூன் என்ஜாய் பண்ண அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுக்குறாங்கங்க. அதன்படி தங்கமயில் இந்த விஷயத்தை யார்கிட்டயுமே சொல்லாம சரவணனை கூட்டிட்டு ஹனிமூன் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இருபது ரூபா இருபதாயிரம் ரூபாய் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் பாண்டியனுக்கு வரப்போகுது ஹார்ட் அட்டாக்கு. தங்கமயில கண்மூடித்தனமா நம்ம பாண்டியனுக்கு தொடர்ந்து ஏமாத்தம் வந்தாங்க வந்துகிட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.